அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஜாதக கேள்வி பதில் நேரலை. லைவ் ஃபஸ்ட்டு லைவ் பண்ண பண்ண வந்து கரண்ட்டு கட் ஆயிடுச்சு. அதனால் அப்படியே நெட்வொர்க் கட் ஆயிடுச்சு. இப்போது நீ எவ்வளோ நேரம் கரண்ட் இருக்குன்னு தெரியல. இங்கே இன்றைக்கி என்ன காலையிலேருந்து போயிட்டு போயிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்குது. சரி பார்க்கலாங்க. ஐயோ இது என்ன பண்ணுன்னு தெரியலையே, இதுக்குள்ளேயே போனது. ஓகே சரி, ஓகே. ஒரே ஒருத்தர் லைவில் இருக்கிறீங்க, கமெண்ட் எதுவும் வரல. உங்கள் பிறந்த தேதி கொடுங்க. ஒருத்தர் 14/3/2007, யார் தெரியல, பையனுக்கு கேட்டு இருந்தீங்க. என்ன கேள்வினா படித்து முடிச்சுட்டு என்ன வேலை பார்க்கலான்னு கேட்டிருந்தீங்க. 3 பேர் லைவில் வந்துட்டீங்க. டக்குன்னு உங்களுடைய பிறந்த தேதி நேரத்தை அனுப்புங்க பார்க்கலாம். ஓகே ஓகே, கமெண்ட் பண்ணுங்க டக்குன்னு. ஏதோ ஹை ஹலோவாவது கமெண்ட் பண்ணுங்க, வருதான்னு பார்க்கலாம். ஓகே, ஆரோக்கியமேரி ஹெமிலா செரின், பகல் 1:40, திருநெல்வேலி. படிப்பு உடல்நிலை பற்றி சொல்லுங்க. இது வந்து உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நான் தயவு செஞ்சு வந்து யாருமே கேட்ட ஜாதகத்துக்கு கேட்ட கேள்வியே கேட்காதீங்க. புதுசாக ஜாதகத்துக்கு கேளுங்க, நீங்களே கேளுங்க, வேண்டான்னு சொல்லலை. ஆனால் கேட்ட ஜாதகத்துக்கு அதே கேள்வி கேட்டீங்கன்னா இது என்ன இது? ஆ PM Tirunelveli. நான் ஜாதகத்தை எடுத்து தசாபுக்திகளை கணிச்சு கரெக்டாக தான் சொல்லிக்கிட்டு வரேன். அதாவது குறி சொல்கிறதா இன்னைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்றுன்னு வரும். ஆனால் வந்து ஜாதகம் அப்படியெல்லாம் இல்லை, எப்போ ஒரே மாதிரி தான் இருக்குங்க. சரி, உங்கள் பையனது வந்து ஹெமிலா செரினா பொண்ணு தான். 24 செப்டம்பர் 2008 பகல் 1:40 PM Tirunelveli. ராசி வந்து கடகராசி, பூச நட்சத்திரம், லக்னம் வந்து தனுசு லக்னம். லக்னத்திலேயே குரு ஆட்சி பலத்தோடு இருக்கிறங்காட்டி நல்ல குணம், இதெல்லாம் நல்ல விதமாகவே இருக்குது. அதில் எந்த குறையுமே இல்லை. குணத்துல எந்த விதத்துலையும் தப்பு கிடையாது. இப்போ புதனுடைய தசை நடக்குது, சுய புக்தி ஓடிக்கிட்டு இருக்குது. புதன் நம்மளுக்கு 10ஆம் அதிபதி, 10லேயே ஆட்சி உச்ச பலத்தோடு இருக்கிறங்காட்டி நல்ல படிப்பு, அறிவு, புத்திசாலித்தனம் இதெல்லாமே நல்ல விதமாகவே கிடைக்குங்க. படித்து முடிச்சோன்னே வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் வலுவாகவே இருக்குது. இங்கே ரெண்டு கிரகங்கள் சூரியனும் செவ்வாயும் திக்பலமாக 10ஆம் வீட்டில் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதிகாரமுள்ள ஒரு வேலைக்கு போகிறதுக்கான அமைப்புகள் வலுவாகவே உள்ள ஜாதகம்தான். உடல்நிலையில ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நம்மளுக்கு இங்கே லக்னத்தில் குரு ஆட்சியோடு இருக்குது, படிப்பும் நல்லா இருக்குது, உடல்நிலையும் நல்லா தாங்க இருக்குது, எதுவும் குறையெல்லாம் கிடையாது. சரிங்களா? எந்த குறையும் கிடையாது நம்மளுக்கு. புதனுக்கு இது நெருங்கிக்கு இது அஸ்தங்கமாகுதா? புதன் நெருங்கி செவ்வாய் கூட சேருது, நெருங்கி செவ்வாய் கூட சேருது. அப்படி சேர்ந்தாலும் ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. நெருங்கி செவ்வாய் கூட சேர்ந்து இங்கே சனி ஏதாச்சும் தோல், வயிறு, குடல் இது சம்மந்தமாக ஏதாச்சும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். ஆனால் பெரிய அளவுகளில் பாதிப்புகள் இருக்காதுங்க. தோல் சம்மந்தமாக வரலாங்க, குடல், வயிறு இதுகள் ஏதோ ஒரு இடைஞ்சல் வருமே ஒழிய வேற ஒன்றும் பெரிய இடைஞ்சல்கள் வர அளவுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. சரிங்களா? ஆரோக்கியமேறி படிப்பெல்லாம் நல்லா இருக்குங்க. படித்து முடிச்சோன்னே வேலை கிடைக்குங்க. கம்ப்யூட்டர், கணக்கு வழக்கு, அக்கௌண்ட் சம்மந்தமாக. சரி, வணக்கங்க சார். UVAS Yuvasri, Pattukkottai, 12:57 AM. Love marriage பண்ணலாமா? ஜாப் அண்ட் ஃபாரின் போகும் வாய்ப்பு இருக்கா சார்? பார்த்துடலாங்க. யுவஸ்ரீ 2001 மார்ச் 17, மார்ச் 17, டைம் வந்து 12:57, 12:57 AM, Pattukkottai. சரி, யுவஸ்ரீ பட்டுக்கோட்டை 17 மார்ச் 2001 12:57 AM. ராசி வந்து நம்மளுக்கு தனுசு ராசி, தனுசு லக்கணம், மூல நட்சத்திரங்க. மூல நட்சத்திரம். லவ் மேரேஜுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு கேட்குறீங்க. இங்கே சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனையில் இருக்குது. இப்போ நம்மளுக்கு ஓடிக்கிட்டு இருக்கிற தசை சுக்கிரனோட தசை தான். லவ்வில் தான் ஓடிக்கிட்டே இருக்குதுங்க. சரிங்களா? இப்போ லவ் தான் ஓடிக்கிட்டே இருக்குது. லவ் மேரேஜ் செட் ஆகுமா? ஏன் லவ்வர் கூட இப்போ சண்டை, அதனால லவ் மேரேஜ் செட் ஆகுமா அப்படிங்கிற கேள்வி வருது. வேற ஒன்றுமே கிடையாது. இவனை விட்டு கழட்டி விட்டுட்டு போயிடலாமான்னு இது ஐடியா பண்ணுறீங்களா?
நம்மளுக்கு இந்த புதன் புக்தி ஓடிக்கிட்டு இருக்குது. புதன் புக்தி ஒன்றும் தப்பு இல்லைங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. பெரிய அளவுகளெல்லாம் ஒன்றும் சண்டை இல்லைங்க. இதெல்லாம் சமாளித்து சரி பண்ணி போயிடல. லவ் மேரேஜ் தான் நம்மளுக்கு. லவ் மேரேஜ் நல்ல விதமாகவே நடக்குங்க. சுக்கிரனோட தசை சூரியன். வெளிநாட்டுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. சரவீடுகளில் எங்கேயுமே கிரகம் கிடையாது. 8, 12 எல்லாம் பாவர்கள் தான் இருக்குது. அதனால் வெளிநாட்டுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. ஃபாரின் போகிற வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. சரிங்களா? ஃபாரின் போகிற வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஆனால் அடுத்து வர சூரியன் தசை உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. பாக்கியாதிபதி நம்மளுக்கு 4ஆம் வீட்டில் உச்ச சுக்கிரனோட சேர்ந்து நிற்கிறங்காட்டி சூரியன் தசை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். வீடு, நிலம், சொத்து, சுகன்னு நல்ல விதமாகவே கொடுக்குங்க. 2027 ஏப்ரலுக்கு மேலே ஒரு 6 வருஷம் ரொம்ப அருமையான ஒரு யோக காலகட்டங்கள். சரிங்களா? லவ் மேரேஜ் கண்டிப்பாக நடக்கு, அதிலெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஓகேவா? நன்றிங்க. சரி, Kayal Jaya 96, Calicut, Kerala. About health issues, eye health. ஓகேங்க. 96 நம்மளுக்கு 2ஆம் இடம் பலவீனமானா கண்ணையும் பாதிக்குங்க, சில சமயம் பேச்சையும் பாதிக்கு, பேச்சையும் பாதிக்கு. 9/3/1996 4:02 PM, Calicut, Calicut, Kerala. Okay. About health issues, eye health. சரிங்க. 9/3/1996 4:02 PM. உங்கள் ராசி வந்து துலா ராசி, சுவாதி நட்சத்திரம், லக்னம் வந்து கடக லக்கணம். கடக லக்கணம். கண்ணில் பிரச்சனைன்னு கேட்குறீங்க. நம்மளுக்கு 2ஆம் வீட்டை நம்மளுக்கு சூரியனும் செவ்வாயும் பார்க்குது. நம்மளுக்கு இப்போ நடந்துட்டு இருக்கிற திசை வந்து சனியுடைய திசை. சனி திசையில் நம்மளுக்கு இப்போ புதன் புக்தி ஓடிக்கிட்டு இருக்குது. சனி திசையில் புதன் புக்தி. சனி வந்து நம்மளுக்கு 7, 8க்கு அதிபதி 9ஆம் வீட்டில், 7, 8க்கு அதிபதியாகி 9ஆம் வீட்டில் நிற்கிது. இப்போ புதனுடைய புக்தி ஓடிக்கிட்டு இருக்குது. சனி திசையில் புதன் புக்தி ஓடுது. புதன் பலவீனமாகி 2ஆம் வீட்டை பார்க்குறங்காட்டி நரம்பு சம்மந்தமாக கண்ணிலேயே உங்களுக்கு ஏதோ ஒரு நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் தான் இருக்குமே ஒழிய சைட்டை விட உங்களுக்கு நரம்பு தான் பாதிப்பு ஆயிருக்குங்க. கண்ணில் வந்து கண்டிப்பாக நரம்புகள் தான் பாதிப்பு ஆயிருக்குங்க. அதுக்கு ட்ரீட்மெண்ட் பாருங்க, சரியாயிருங்க. ஓகேவா?
கண்ணில் நரம்பு நீங்கள் என்னென்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உறுதியாக கண்ணில் நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் தான் இருக்குங்க, வேறு எதுவும் இருக்காதுங்க. கண்டிப்பாக அது நம்மளுக்கு சரி ஆயிரும், கவலைப்பட வேண்டியதில்லை. சின்னதாக ஏதாவது சர்ஜரி மாதிரி செலவுகள் வந்தாலும் வரலாங்க, இல்லை ஒரு ஊசி போடுற மாதிரியும் கூட வரலாம். அதுலேயே நம்மளுக்கு சரியாயிரு. ஐ ப்ராப்ளம் எல்லாம் ஒன்றும் பெரிய அளவுகளில் போகாது. ஒரு கண்ணாடி இந்த மாதிரியோடு நின்றுங்க, சரிங்களா? இந்த புதன் புக்தி ஒன்றும் தப்பெல்லாம் இல்லை. சனி தசையே நம்மளுக்கு கொஞ்சம் கடக சிம்ம லக்கணத்துக்கு இடைஞ்சல் பண்ணக்கூடிய திசை தான். ஆனால் இங்கே அதிக பாவருடையெல்லாம் எந்த பாவருடையும் தொடர்பு இல்லாமல் இருக்கிறதுனால நல்லா இருக்குங்க. உங்களுக்கு துணி சம்மந்தமானது, ஃபேஷன் டிசைனிங் சம்மந்தமானதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஓகேவா? சுக்கிரன் 10ல் சந்திரனோட பார்வையிலையும் குரு பார்வையிலையும் இருக்கிறங்காட்டி துணி சம்மந்தமானது, உணவு சம்மந்தமானது, ஃபேஷன் டிசைனிங் சம்மந்தமானது, கலை சம்மந்தமானது, அழகுபடுத்தக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்ப நல்லா செட் ஆகும். ஃபர்னிச்சர், அப்ளையன்ஸ்லேருந்து எல்லாமே. சரிங்களா? நன்றிங்க ஜெயா. சரி, கீழே என்னென்னு கமெண்ட் பண்ணுங்க, நரம்பு பிரச்சனை என்னென்னு. சரி, இதுக்குள்ளே இவ்வளோ கமெண்ட் வந்துருச்சு, 5 பேர் இருக்கிறீங்க, ஏகப்பட்ட கமெண்ட்டு. சரி, பாபு ஆனந்த், பாபு ஆனந்த், தொழில் எப்போது சரியாகும் ஐயா? கரூர் கடன் பிரச்சனையா? 1990 மார்ச் 5, மார்ச் 5, 5 10:30, 10:30 PM, Karur. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் உங்களால் வந்து கமெண்டே போட முடியும்னு நினைக்கிறேன். சரி, 5/3/1990 10:30 PM, Karur. உங்கள் ராசி வந்து மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம், லக்னம் வந்து துலா லக்னம். துலா லக்னம் இதுக்கு சொன்ன மாதிரியே இருக்குதே. சரி, என்ன எப்போது கடன் பிரச்சனை தீருன்னு கேட்குறீங்க. நம்மளுக்கு ராகு குரு தசை, குரு தசையே முடிஞ்சது, உனி என்ன கடன் பிரச்சனை? இப்போ சனி திசையில் சுக்கிரன் புக்தி ஓடுது. சனி திசையில் சுக்கிரன் புக்தி, சனி குருவின் பார்வையில் இருக்குது, அதுதான் பிரச்சனை. சனி திசையில் சுக்கிரன் புக்தி. இப்போ ஒன்றும் தப்பெல்லாம் இல்லைங்க, கடன் பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சரி ஆயிருங்க. சரிங்களா? குருவின் பார்வை நம்மளுக்கு சனிக்கு கிடைச்சாலே சனியுடைய தசை நம்மளுக்கு இடைஞ்சல் பண்ணுங்க. குருவுடைய தசை நல்ல விதமாக கொண்டுட்டு போயிருக்கு. ஏன்னா ராஜயோகாதிபதியின் பார்வையினால நம்மளுக்கு என்னதான் இருந்தாலும் ராஜயோகாதிபதி ராஜயோகாதிபதி தான், கெடுபலனெல்லாம் ஒன்றும் செஞ்சிடாதுங்க. அதனால கடன் பிரச்சனையிலேருந்து ஈஸியாக மீண்டு வந்துடுவீங்க, கவலைப்படாதீங்க. பூர்வீகம் நம்மளுக்கு ஒத்து வராது, பூர்வீக தொட்டு விலகி இருக்கிறது, தள்ளி இருக்கிறது நல்லது. சரிங்களா? பூர்வீக தொட்டு விலகி இருக்கிறதும் தள்ளி இருக்கிறதும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.